எதற்காக இயேசுவை தேடினார்கள்? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். எதற்காக இயேசுவை தேடினார்கள்? அவர் சொல்வதை கேட்க வேண்டும் என்பதற்காக, தங்கள் பிணிகள் நீங்கி நலமடைய வேண்டும் என்பதற்காக, தீய ஆவிகளில் தீய ஆவிகளினாலும் தீய ஆவிகளின் தொல்லைக்கு உள்ளானவர்கள் குணமாக வேண்டும் என்பதற்காக, விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக, அவர் வல்லமையை சுமக்க வேண்டும் என்பதற்காக, எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு சில குரு புரிஞ்சு அவர் பின்னாடி போனா வயிறார சாப்பிடலாம், அவர் நமக்கு உணவு கொடுப்பார் இந்த நோக்கத்தோடு இயேசுவை தேடினார்கள். நாமும் இயேசுவை தேடுவோம். அந்த கடைசியில் சொன்ன பார்த்தீங்களா, சாப்பிடுவதற்காக அல்ல, அவருடைய வல்லமை, அவருடைய ஆற்றலை, அவருடைய மகிமையை, அவருடைய மகத்துவத்தை, அவருடைய அதிசயத்தை, நோய் நீங்கி நலமாயிருக்க, பேய் நீங்கி விடுதலை பெற, இருள் நீங்கி ஒளி பெற, அந்தகாரம் நீங்கி மகிமை பெற, கடவுளுடைய விருப்பப்படி வாழ்வு அமைய நாம் அவரை தேடுவோம். அவரை அருளை பெற நாம் தேடுவோம். அவரை ஆசிரியை பெற தேடுவோம். அவரை போல வாழ்வதற்கு அவரை தேடுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.